தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளர், 2026இல் துணை முதலமைச்சர், அண்ணாமலைக்கு வரப்போகும் 2 மெகா பதவிகள், அதிரடி தகவல் வெளியிட்ட முக்கிய புள்ளி. வணக்கம் நண்பர்களே. annamalai தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அடுத்து அவருக்கு பாஜக மேலிடம் என்ன பொறுப்பு கொடுக்க போகிறது என்கின்ற எதிர்பார்ப்புகள் இருந்து வருகிறது. அந்த வகையில் நேற்று amithsha அளித்திருந்த ஒரு பேட்டியில் அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்பு காத்திருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அது என்ன பொறுப்பு என்பதை அவர் சொல்லவில்லை. அதையடுத்து தேசிய பாஜகவில் annamalai இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட உள்ளாரா இல்லை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட உள்ளாரா என்ற இரண்டு விதமான கேள்விகள் எழுந்து வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதில் அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க டெல்லி மேலிடம் முடிவு செய்து வைத்திருப்பதாக பாஜகவின் முன்னாள் எம்பியும் தமிழ் ஆர்வலருமான வருண் விஜய் ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த தகவலை அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பாஜகவின் முன்னாள் எம்பியாக இருப்பதால் இது உறுதியான தகவலாகவே இருக்கும். அதன் காரணமாக amithsha Madurai வந்திருந்த போது அண்ணாமலைக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார். தனது அருகே மேடையில் அவரை அமர வைத்தார். அதோடு தற்போது தமிழக பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலைக்கு அதிகப்படியான மதிப்பு மரியாதை கொடுக்கிறார். பாஜக நிகழ்ச்சிகளுக்கு அவர் வந்து இறங்கும் போது அவரை ஓடி சென்று வரவேற்கிறார். அவருக்கு சால்வை அறிவித்து கௌரவிக்கிறார். அதோடு தமிழக பாஜகவில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலரும் annamalai ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார் என்றால் அவருக்கு தாங்களும் வரவேற்பு கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு annamalai தமிழக பாஜகவின் தலைவராக இருந்து அடுத்த கட்டமாக தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். இதன் காரணமாக அவருக்கான மதிப்பும் மரியாதையும் தமிழக பாஜகவில் மேலும் அதிகரித்துவிட்டது. இந்த நேரத்தில் இன்னொரு அதிரடி தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் 2026இல் கூட்டணி ஆட்சி என்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி வருகிறார் amithsha. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் எப்படி பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறதோ அதே போன்று தமிழ்நாட்டிலும் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்க திட்டமிட்டுள்ளார்களாம். அதிலும் கடந்த தேர்தலை போல அல்லாமல் தற்போது பாஜக தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்துள்ளது என்பதோடு கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களையே 5 தொகுதிகளில் பின்தள்ளியிருக்கிறது. முக்கியமாக அதிமுக மட்டும் 19% ஓட்டுகள் பெற்ற நிலையில் பாஜக 11.5% ஓட்டுகளை பெற்றுள்ளது. இதன் காரணமாக இந்த அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் தொகுதிகளை பங்கிட வேண்டும் என்றும் அவர் எடப்பாடி பழனிசாமியை கேட்டுக்கொண்டுள்ளாராம். அதனால் பாஜகவுக்கு கண்டிப்பாக 50 முதல் 60 தொகுதிகளை தர வேண்டும் என்று எடப்பாடி இடத்தில் கூறியிருக்கிறாராம் amithsha.
அதோடு வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது பாஜகவுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் 6 அமைச்சர் பதவியும் தர வேண்டும் என்று டெல்லியில் சந்தித்த போதே உறுதிப்படுத்திவிட்டாராம் amithsha. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருடன் டெல்லிக்கு சென்ற SP Velumani உள்ளிட்ட அனைவருக்கும் தெரியும். என்றாலும் இந்த டீலிங்கை வெளிப்படையாக பேசினால் அதிமுகவில் உள்ள மற்ற நபர்கள் அதிர்ச்சி அடைவார்கள் என்பதனால் தற்போதைக்கு கூட்டணி ஆட்சி என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போன்று பேசிவிட்டு எப்படியாவது பாஜக கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் எடப்பாடியும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளும் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த கூட்டணி உடைந்தால் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்துவிடும். அதனால்தான் இந்த கூட்டணியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே எடப்பாடி பழனிசாமியின் எண்ணமாக உள்ளது. அது மட்டுமின்றி அதிமுக உள்ளேயே எடப்பாடிக்கு பல எதிர்ப்புகள் இருந்து வருகிறது. முக்கியமாக மக்களவைத் தேர்தலில் சரியான கூட்டணி வைக்க முடியாமல் பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்ததோடு சீமானின் நாம் தமிழர் கட்சியிடம் அதிமுக வேட்பாளர்கள் தோல்வியடைந்து விட்டதால் இனிமேல் கூட்டணி ரொம்ப முக்கியம், தனித்து போட்டியிட்டால் டெபாசிட் இழந்து படுதோல்வியை சந்தித்து விடுவோம் என்று கட்சியின் முக்கிய புள்ளிகள் எடப்பாடிக்கு கூட்டணியின் அவசியத்தை வலியுறுத்தி கொண்டே வருகிறார்களாம். அது மட்டுமின்றி SP Velumani உள்ளிட்ட பலர் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே கொங்கு மண்டலத்தில் அதிமுகவால் வெற்றி பெற முடியும், சரியான கூட்டணி இல்லை என்றால் படுதோல்வியை சந்திப்போம் என்று அவரிடத்தில் கூறி வருவதோடு பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் அதிமுகவிலிருந்து வெளியேறி பாஜக கூட்டணியில் இணைந்து நாங்கள் போட்டியிடுவோம் என்றும் அவருக்கு ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்து விட்டார்கள். இது போன்ற பல விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதால் தான் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துள்ளாராம். அது மட்டுமின்றி தென் மாவட்டங்களில் டிடிவி தினகரன், OPS ஆகியோருக்கும் கணிசமான செல்வாக்கு இருப்பதால் அவர்களும் இந்த கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்பதால் பாஜக அவர்களை தங்களது கூட்டணியில் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திப்பதும் அதிமுகவுக்கு பலமாக இருக்கும் என்றும் எடப்பாடியும் அதிமுகவின் மாஜிக்களும் கருதுகிறார்கள். அதனால்தான் கூட்டணி ஆட்சி விவகாரத்தை வைத்து அதிமுக பாஜகவை உடைத்துவிட வேண்டும் என்று திமுக, விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்த போதும் இது எல்லாமே கூட்டணியை உடைத்து அதிமுகவை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று நடக்கும் வேலைகள் என்பதை புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாலும் கூட்டணி மட்டும் முடியாது, கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி தொடரும் என்பதில் உறுதியாக இருக்கிறாராம். முக்கியமாக இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்தில் எடப்பாடி பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுத்தால் கூட தற்போது அதிமுகவே உடைந்துவிடும் சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவில் உள்ள பல மாஜி அமைச்சர்கள் பாஜக கூட்டணியில் இணைந்து விடுவார்கள் என்பது போன்ற விஷயங்களை எடப்பாடியை துரத்தி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகவே தன்னையே பாஜக மேலிடம் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவதால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம், அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு கூட்டணியை முறித்துக் கொள்ள வேண்டாம் என்று எடப்பாடி மௌனம் காத்து வருவதாகவும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானால் பாஜக சார்பில் annamalai துணை முதலமைச்சர் ஆவார் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதனால் தேசிய பாஜகவில் annamalai பொதுச் செயலராக செயல்பட்டாலும் கூட தமிழக அரசியலில் எப்போதும் போல் ஆக்டிவாக செயல்பட்டுக் கொண்டிருப்பார் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, mk.stalin முதுகில் குத்த திட்டம் போடும் திருமாவளவன், செல்வ பெருந்தகை, வைகோ. தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இதே கூட்டணியை தொடரலாமா இல்லை வேறு கூட்டணியை உருவாக்கலாமா என்கின்ற ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக வைகோவும் திருமாவளவன், செல்வ பெருந்தகை ஆகியோர் கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்து வருகிறார். ஆனால் ஸ்டாலின் பிடிகொடுக்காமல் இருந்து வருகிறார். அதனால் காங்கிரஸ் தலைமையில் திருமாவளவன், வைகோ, விஜய், கம்யூனிஸ்ட் கட்சிகளை இணைத்து ஒரு கூட்டணி உருவாக்க திட்டமிட்டு வருகிறார்களாம். அந்த அளவுக்கு mk.stalin முதுகில் குத்துவதற்கு அவரது கூட்டணியில் உள்ள கட்சிகளே தற்போது தயாராகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு காங்கிரஸ், விசிக, மதிமுக, தமிழக வெற்றி கழகத்துடன் நாம் தமிழர் கட்சியும் தங்களது கூட்டணிக்கு வந்தால் அது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் என்று அதற்கான முயற்சியை தொடர்ந்து எடுத்து வருவதாகவும் கூறுகிறார்கள். சீமானை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுடன் தான் கூட்டணி இல்லை என்று கூறி வருகிறார். அதாவது எங்களது கட்சியின் கொள்கைக்கு உடன்படாத கட்சிகளுடன் நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்றுதான் அதிமுக கூட்டணிக்கு அழைத்த போது கூறியிருந்தார். ஆனால் தாங்கள் தனி கூட்டணி அமைத்தால் சீமானை இழுத்து விடலாம் என்று ஒரு புதிய கணக்கு போட்டு வருகிறார்கள். அதனால்தான் அடுத்து சீமான் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி ஆட்சி என்கின்ற டீலுடன் களமிறங்க வியூகம் தீட்டி வருகிறார்களாம். இப்படி திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளே கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்கவில்லை என்றதும் தனக்கு எதிராக திரும்பிவிட்டதை அறிந்த mk.stalin கடுமையான கலவரத்தில் இருந்து வருகிறாராம். முக்கியமாக அவர்களை அழைத்து பேசினால் அதிக தொகுதிகள் கேட்பதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்பார்கள். இந்த விஷயத்தில் நாம் இறங்கிவிட்டால் திமுகவின் முக்கிய பிரம்மாஸ்திரமே ஆட்டம் கண்டுவிடும். ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு நமக்கு அவர்கள் ஆணை போடுவார்கள். அப்படி இல்லை என்றால் எம்எல்ஏக்களை தங்கள் வசப்படுத்தி கொண்டு தனக்கு எதிராகவே திரும்பி விடுவார்கள் என்பதனால் தற்போது mk.stalin எப்படிப்பட்ட முடிவு எடுப்பது என்பது தெரியாமல் தடுமாறிக்கொண்டு வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவுக்கு இன்னும் வலுவான கூட்டணி உருவாகவில்லை என்று திமுக தரப்பு சொன்னாலும் அவர்களது கூட்டணியே தற்போது வரை ஆட்டம் கண்டுதான் கிடக்கிறது என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன.
ஈரான் தலைவர் நன்றி கெட்டவர், பரபரப்பை ஏற்படுத்திய டொனால்ட் ட்ரம்ப்.
ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கிடையே 12 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வந்த போர் சமீபத்தில் முடிவுக்கு வந்தது. குறிப்பாக ஈரான் நாட்டின் அணு ஆயுதங்களை அமெரிக்கா குண்டு வீசி அழித்தது. இந்த நிலையில் இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு அமெரிக்கா தலையிடாவிட்டால் இஸ்ரேல் நாட்டை நாங்கள் அழித்திருப்போம். இதை உணர்ந்ததால் தான் அமெரிக்கா இந்த போரில் தலையிட்டது என்று ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனி கூறியிருந்தார். அதையடுத்து தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அளித்துள்ள ஒரு பேட்டியில், ஈரான் அதிபரை படுகொலையிலிருந்து நான் தான் காப்பாற்றினேன், ஆனால் அவர் நன்றி இல்லாமல் பேசுகிறார். அதோடு அவர்கள் மீண்டும் அணு ஆயுதங்களை தயாரிக்க முயற்சி செய்தால் ஈரான் மீது மறுபடியும் குண்டுகள் வீசி அமெரிக்கா தாக்குதல் நடத்துவோம். ஈரான் தலைவர் எங்கு பதுங்கி இருக்கிறார் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். என்றாலும் உலகிலேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆயுதப்படைகள் அவரது வாழ்க்கையை முடிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறியுள்ளார் டொனால்ட் ட்ரம்ப்.